இந்த அரசு பொறுப்பேற்ற கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு வாரியங்கள் மூலமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது இளைஞர்கள் பணி நியமனம் பெற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் அறுபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது இன்னும் பதினாறு மாதங்களுக்குள் பல்வேறு பணி நியமனங்கள் நடைபெற இருக்கிறது என்பதையும் ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன். அதன்படி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதையும் உவகையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது திராவிட மாடல் அரசில் தமிழ்நாடு தொழில்துறையில்